Ola S one air electric scooter ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ரேஞ்சு வந்து எத்தனை கிலோமீட்டர் போகும்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் போகும்னு சொல்லியிருக்காங்க சார்ஜ் போட்டால். டாப் ஸ்பீடு வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. பீக் பவர் வந்து சிக்ஸ் கிலோ வாட்ஸுங்க. பேட்ரி கெப்பாசிட்டி வந்து மூணு கிலோ வாட்ஸுங்க. சார்ஜிங் டைம் வந்து அஞ்சு மணி நேரம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார்ஸ் வந்து எக்கோ, நார்மல், ஸ்போர்ட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீன் வந்து செவன் இன்ச்சு டச் ஸ்க்ரீனுங்க. டிஸ்பிளே வந்து கீ வந்து டைப் எஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பூட் ஸ்பேஸ் வந்து முப்பத்தி நாலு எல்லுங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷன் வந்து ட்வின் டெலிஸ்காப்பிங்க. ரியர் சஸ்பென்ஷன் வந்து டியூயல் ஷாக்ஸ் வந்து. ஃப்ரண்ட்டு பிரேக் டைப்பு வந்து ட்ரம் டைப்பு, பேக் பிரேக் ட பிரேக்கும் வந்து ட்ரம் டைப்புங்க. ஓலா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயே மொத்தம் நாலு மாடல் இருக்குங்க. இப்போ வந்து எஸ் ஒன் ஏர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஏழு ரூபா வருதுங்க. நீங்கள் Ola electric scooter S one air புது வண்டி எடுக்கணுன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி ஏழு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.